ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பம், கல் தோசைக்கு சாப்பிட்ற மாதிரி கேரளா ஸ்டைல் கடலைக்கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை எடுத்து எட்டு மணி நேரம் ஊற விட்டுட்டு ஒரு குக்கரில் சேர்த்துட்டு அது கூட உப்பு மஞ்சள் தூளும் சேர்த்து ஒரு எட்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அரை கப் துருவன தேங்காய், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொன்னிறம் வரது வர வறுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு பெரிய வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கண்ணாடி பக்குவத்துக்கு வதங்கினதும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு தட்டி போட்டு அதோட பச்சை வாசனை போக வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு தக்காளியும் போட்டு சாஃப்டாக வெந்து வர்றது வர வதக்கிட்டு நம்ம வேக வச்ச கடலையையும் அரைச்சி வச்ச மசாலாவையும் தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணிட்டு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி வேக வச்ச கொண்ட கடலையை மிக்சியில் அரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. கடைசியாக இறக்கும் போது கொஞ்சம் கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் சேர்த்து தாளிச்சு கொட்டி இறக்குனீங்கன்னா கேரளா கடலை.